மறந்தும் கூட டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியை தவறவிட்டு விடாதீர்கள். அன்று தேய்பிறை அஷ்டமி வருகிறது. அன்று முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரியுமா? எந்த தவறை மட்டும் செய்யக்கூடாது என்று பார்ப்போம். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் உங்களது வேண்டுதல்கள் பழிக்க இந்த வீடியோவை பார்த்தவுடன் லைக் செய்து ஓம் முருகா என்று கமெண்ட் செய்து நம்ம ஸ்டோரிஸ் பை அன்எம்ப்ளாய் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பொதுவாக அஷ்டமி திதி என்பது சற்று உக்கரமான சக்திகள் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இது பைரவர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபடுவது மிக சிறந்த பலன்களை தரும். இந்த நாளில் முருகனை வழிபட்டால் உங்களது வாழ்வில் உள்ள தடைகள், பயம் மற்றும் தீவினைகள் அனைத்தும் சக்திவேலனின் துணையுடன் அழிக்கப்பட்டு தேய்பிறை போல தேய்ந்து போகும் என்பது நம்பிக்கை. இருப்பினும் இந்த நாளில் உங்களது உடல் நலத்தை பாதிக்கும் கடும் பட்டினி இருக்கக்கூடாது. இது போன்ற ஆன்மீக பதிவுகளை காண நம்ம ஸ்டோரிஸ் பை அன்எம்ப்ளாய் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.